நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET pass பண்ணி பல ஆண்டுகளாக தேர்ச்சி பெற்று பணி கிடைக்காம ரொம்ப சோதனையில் வேதனையில் ஏன் மது அருந்திட்டு தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்கிற எல்லா நண்பர்களும் வேதனையில், குறிப்பாக வேதனையில் இருக்கிற நண்பர்களுக்கான ஒரு வீடியோ பதிவு. ஒரு நெகட்டிவான விஷயத்தை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கலாம், சோகத்தில், குறிப்பாக சோகத்தில் இருக்கிறவங்களுக்கான ஒரு டிப்ஸு. நெகட்டிவாக எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அவங்களுக்கெல்லாம் எல்லாமே ரொம்ப வேதனையில், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வேதனையில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்கூடிய விஷயம். நானும் உங்களை விட பல மடங்கு வேதனையில் சோதனையில் 2013லேருந்து அனுபவித்தவன் தான். ஒரு விஷயத்தை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன, நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, அதை நான் சொல்லிடுறேன். எப்படி நெகட்டிவாக பாசிட்டிவாக, வேலை கிடைக்கல, வேதனை சோதனை, என்ன பண்ணுறதுனுமே தெரில அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நெகட்டிவான விஷயத்தை எப்படி பாசிட்டிவாக, விரைவில் ஆசிரியர் நியமனன்றாங்க, அது வருஷ கணக்காக போகுது. அது விரைவில்ன்றதுக்கு எந்த மிக விரைவில் விரைவில் அப்படிங்கிறதுக்கு என்ன டிக்ஷனரியில் என்ன, அதாவது என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தெரியல. விரைவில்னா என்றைக்குமே அது வந்து தெரியல அப்படின்றதா என்னவோ தெரியல, அப்படியே போயிட்டுருக்கு. அந்த என்ன பண்ணுறதுன்னுமே தெரியல, வேலை இல்லை, குடும்ப சூழ்நிலை பல இருக்கும், அவங்க அவங்களுக்கு சூழ்நிலையை பொறுத்து. எப்படி நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறது இந்த ஆசிரியர்கள், சின்ன இன்க்ளூடிங் மீ, நான் உட்பட எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். விரைவில் ஆசிரியர் நியமனம்னு சொல்கிறாங்களா? 10 வருஷமாக சொன்னாங்களா? இந்த விரைவில் அப்படிங்கிறதே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எப்படியும் இன்னும் 10 வருஷம் 20 வருஷம் சொன்னால் கூட எனக்கு சந்தோஷம்தான். அதையே எடுத்து நீங்கள் பொய்யெல்லாம் பேச தேவையில்ல, அதையே எடுத்து யூடியூப்பில் போடுங்க. வருஷம் முழுக்க விரைவில் விரைவில்னு சொல்லியுமே வைப்பாங்க, அவ்வளோதான். அது காசு சம்பாதிச்சு தந்துடும். வருஷ நீங்கள் பொய் சொல்ல தேவையில்ல, அவங்க சொல்கிறதையே நீங்கள் வந்து பேப்பரில் வர்றதை, அதை வர்றது, இதை வர்றது யூடியூப்பில் போடுங்க. ஆயிரக்கணக்காக வருஷம் முழுக்க வருமானத்தை கொடுத்துனுமே இருக்கும். உங்கள் திறமையை பொறுத்து மாதம் மாதம் கூட கொடுக்கும். சரிங்களா? நான் எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கினேன் அப்படின்றத சொல்கிறேன். ஒரு பொய் பேசினா, ஒரு விரைவில் ஆசிரியர் நியமனம் அப்படின்னு ஒரு பொய், ஒரு இது வரைக்கும் நம்ம பொய் தானே இன்றைக்கு வரைக்கும். அது ஒரு வீடியோ வந்துச்சுன்னா எனக்கு 100 ரூபாப்பா, 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா கூட கிடச்சிக்குதுப்பா. மாற்றிக்கிங்க. அதை வச்சு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுங்க, அது குட்டி போடும். அந்த ஆட்டுக்குட்டி ஒரு இன்னும் 4 குட்டி போடும். அதே வச்சு ஆட்டு பண்ணை வைங்க, கண்டிப்பாக வழி இருக்குது, பொய்யெல்லாம் இல்லை. அவங்க விரைவில்னு சொல்கிறத ஒரு வீடியோவை போடுங்க, கண்டிப்பாக 100, 200, 500 வந்துனுமே இருக்கும். சில்லறை சில்லறையாக 1 ரூபா 2 ரூபானாலும் வந்துனுமே இருக்கும். ஒரு பொய்யை எப்படி காசாக மாற்றிக்கலாம்? நான் யாருக்கு சொல்கிறேன்னா, வேதனையில் சோதனையில் எனக்கு எதுவுமே பொழைக்க தெரில அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதுவே ஒரு 10 வருஷமாக போட்டுருந்தா லட்சக்கணக்காக கண்டிப்பாக நானே சம்பாரிச்சிருப்பேன். ஆயிரக்கணக்கில் சம்பாரிச்சுன்னு தான் இருக்கிறேன். நீ போய் பேச தேவையில்ல, நீங்கள் போய் பேச தேவையில்ல, அவங்க பேசுகிறத எடுத்து போடுங்க, அவ்வளோதான். அது உங்களுக்கு காசு சம்பாரிச்சு கொடுக்கும். இன்னும் 10 வருஷம் சொன்னாலும் சரி, நான் படிச்சு ஒன்றாவதுலேருந்து படிச்சு காசெல்லாம் எடுத்துருவேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு மாத்திரை மருந்து எதுக்குனாலும் அவங்க பேசுகிற போய் காசு நமக்கு காசாக மாறிடும். அவமானத்தை வெகுமானமாக மாற்றிக்கணும். நம்மளே வேலை கிடைக்காத வேலை இல்லாத வெட்டி நாய் பாஸ் பண்ணி வச்சுட்டான், வேலை கிடைக்கல, வேதனை, அந்த ஏமாத்துறாங்க. இந்த அவமானத்தை எப்படி வெகுமானமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். இந்த யூடியூப்பில் ஆயிரக்கணக்காக வருதா, அதை வச்சு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி விடு, ஆட்டுக்குட்டி மேய்ச்சினுமே வீடியோ போடு, அதில் ஒரு மாடு வாங்கு, கண்டிப்பாக அந்த வருமானமெல்லாம் வந்துடுது. மாடு வாங்குற ஆடு வாங்குற வருமானம்லாம் வந்து கொடுத்துரும். ஒரு பொய் பேசினா 500 ரூபாய் கிடைக்கும். ஒரு வீடியோ போட்டால் 1000 ரூபாய் கிடைக்கும். கண்டிப்பாக $100 ஏறுனா 8000, 8000க்கு மேலே வருது இல்லை. அதை வச்சு ஆடு மாடு வாங்கி விட்டு பால் கறந்து ஊற்றி மீண்டும் அதெல்லாம் மீண்டும் வந்துனுமே இருக்கும். வருஷம் முழுக்கா பேசினுமே இருப்பாங்க, வருஷம் முழுக்கா சொல்லினுமே இருப்பாங்க. அது ஒரு பக்கம் வருமானம், இது பக்கம் இப்படியே நம்ம பண்ணிக்கலாம். எதுவுமே தெரில எனக்கு வேதனையாக்குது சோதனையாக்குதுன்றது இது ஒரு வீடியோ பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நான் அதை செய்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.